யார் எம்பியாக வேண்டும் என்பதல்ல இந்த தேர்தலின் நோக்கம். யார் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்கான விடை காணும் தேர்தல் தான் இந்த தேர்தல். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த modi யின் அரசு நாட்டு மக்களுக்கு பெரும் தீங்கை விளைவித்திருக்கிறது. மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை இருக்காது. மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு கொள்கையே இருக்காது. கல்வியில வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு பெற முடியாது. மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் மாநில தேர்தல்களே நடக்காது, மாநில அரசுகளும் இருக்காது. மறுபடியும் ஆட்சி வந்துச்சுன்னா திமுக அரசை ஒரே வாரத்துல கலைச்சிருவாங்க. திமுக அரசை கலைச்சிட்டு governer ஆட்சி கொண்டு வருவாங்க. அப்படி governer ஆட்சி வந்தா கலைஞர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் நின்று போயிடும். இலவச பேருந்து பயணம் நின்று போயிடும். புதுமை பெண் திட்டம் நின்று போயிடும். நான் முதல்வன் திட்டம் நின்று போயிடும். தளபதி ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிற பல நலத்திட்டங்களை பாதிக்க செய்வார்கள். ஏன்னா இந்த மாதிரி மாநில கட்சிகள் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால அவங்களுக்கு எதிரான கட்சிகள் ஏதாவது மாநில அரசு இருந்துச்சு. பாருங்க, டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டாங்க. அங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கும்போதே அவர் கைது பண்றாங்க modi. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அப்படின்னு ஒரு பேரு, அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. இங்க அவர் மேல கை வைக்க முடியல தளபதி மேல. ஆனா மறுபடியும் modi ஆட்சிக்கு வந்தா யார் யாரெல்லாம் எதிர்கட்சி, மம்தா பானர்ஜி, தளபதி ஸ்டாலின், அந்த மாதிரி கர்நாடகாவில் யார் யாரெல்லாம் எதிர்கட்சியா இருக்காங்களோ அவங்க ஆட்சியை கலைச்சிட்டு governer ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த நலத்திட்டங்கள் எதுவுமே இல்லாம போயிடும். எல்லாவற்றையும் விட கண்ணப்பட்டிலே நீங்கள் நிறுவியிருக்கிற சிலை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை. அந்த மா மனிதர், மகத்தான புரட்சியாளர், இந்த நாட்டின் தலைவிதியான அரசமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்தார். அந்த சட்டத்தை தூக்கி எறிவதுதான் அந்த கும்பலின் ஒரே லட்சியம். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசமைப்பு சட்டமே இருக்காது. இது வெறும் கற்பனை அல்ல. எனவே எனது அருமை சொந்தங்களே, வாக்காளர் பொதுமக்களே, மீண்டும் modi ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு நல்லதல்ல, விளிம்பு நிலை மக்களுக்கு நல்லதல்ல, ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. எனவே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும் இணைந்து india கூட்டணியை உருவாக்கி ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருடைய கரத்தையும் வலுப்படுத்துவதற்கு இந்த தொகுதியிலே நீங்கள் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் அவர்கள் நானே நாற்பதிலும் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். நாற்பது தொகுதியிலும் நிற்கிறேன். சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் thirumavalavan என்கிற மு க ஸ்டாலின் அவர்தான் வேட்பாளர். thirumavalavan என்கிற யார் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர்? Thirumavalavan என்கிற மு க ஸ்டாலின். எனவே அவருடைய கரத்தை வலுப்படுத்த, rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, modi யை வீட்டுக்கு அனுப்ப, பாசிச பாஜகவை வீழ்த்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தாய்மார்களின் சின்னம்.